இப்போ நீங்கள் பார்க்குறது ஹர்ப் கார்டனை. நம்ம இந்த மாதிரி 2-3 தொட்டியில் மிக்ஸ்டு ஹர்ப் வச்சுக்கலாம். இந்த ஹர்ப் கார்டன் நம்ம வீட்டில் வச்சு வளர்த்துறதுனால என்னன்னா, ஆர்கானிக்காக நம்மளால ஹர்ப் வந்து வேணுங்கிறப்ப ஃப்ரெஷ்ஷாக வந்து அறுவடை பண்ணிக்கலாம். இல்லை அதிகமாக வளருது, நம்ம அவ்வளோ நம்ம யூஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற சமயத்தில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா, இந்த மாதிரி பிரான்ச் பிரான்ச்சாக கட் பண்ணும்போது இது வந்து நல்லா இன்னும் சைட் பிரான்ச்சஸ் வந்து நல்லா வளரும். அதை கட் பண்ணி எடுத்து நம்ம அதை வந்து பவுட்ரு பண்ணி அதை எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மேரினேஷனுக்கு, அப்புறம் வந்து ரோஸ்டிங்க்கு எல்லாமே யூஸ் பண்ணலாம். இது என்னென்ன ஹர்ப்னு பார்த்தா, இது வந்து தைமு, இப்படி சின்ன சின்ன இலையாக இருக்கும். இந்த இலையை மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இது வந்து ஆரகனோ, இதில் வந்து நம்ம இந்த மாதிரி கொழுந்தெல்லாம் இலையெல்லாம் யூஸ் பண்ணுவோம். இது வந்து ரோஸ்மெரி. ரோஸ்மெரி வந்து பொட்டேட்டோ டிஷ்ஷஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரோஸ்டட் பொட்டேட்டோஸ்க்கு அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது இதுலேயும் இலை மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். இந்த ஸ்டெம் வந்து உட்டியாக இருக்கும், இதை நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி நீ வளர வளர குத்து குத்தாக வளர வளர நான் இந்த மாதிரி எடுத்துட்டு இதுலேருந்து இதெல்லாம் உருவி இலைகளை மட்டும் எடுத்து 3 ஹர்பையும் ஒன்றாவே நான் மிக்ஸ் பண்ணி அதை அவனில் வச்சு நான் வந்து ரோஸ்ட் பண்ணுவேன். ஸ்லோ ரோஸ்ட் பண்ணோம்னா, டீஹைட்ரேட் மோடில் வச்சிட்டோம்னா அது வந்து நல்லா காஞ்சிரும். காஞ்சு உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியான சவுண்டு வரும் நீங்கள் எடுத்தீங்கனாலே. அப்புறம் கையிலேயே நம்ம நல்லா 2 தடவை பிணைஞ்சோம்னா பவுட்ரு மாதிரி ஆயிரும். ஷேக்கர் பாட்டிலில் போட்டு வச்சுட்டா நம்ம ஒரு வருஷம் ஃபுல்லாக அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா பாஸ்தா, ராவியோலி, சிக்கன் டிஷ்ஷஸ்ஸு, மேரினேஷன்ஸ்க்கு எல்லாமே நம்ம வந்து இது யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பீட்சா டாப்பரு எல்லாத்துலேயும் இது வந்து யூஸ் பண்ணலாம். இந்த ஹர்ப் வந்து ரொம்ப நல்லா வாசமாக இருக்கும். ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு மருத்துவ குணங்கள் கூட இருக்குது. எல்லா ஹர்ப்லேயுமே ஹர்ப்ஸ் எல்லாமே நல்லது. மூட் ஸ்விங்ஸ்க்கு, டிப்ரெஷனுக்கு, அந்த மாதிரி நிறையா விஷயங்களுக்கு வந்து இந்த ஹர்ப்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். பிறகு ரோஸ்பெரி வந்து பொட்டேட்டோவோட எஸ்பெஷலி பண்ணும்போது, ரோஸ்டட் பொட்டேட்டோஸ் கூட பண்ணும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த தைமும் ஆரகனோவும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் டிஷ்ஷஸ்க்கெல்லாம் நல்லாயிருக்கும். சிக்கன், டர்க்கி, இந்த thanks giving அப்போ இந்த மாதிரிலாம் செய்யறதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். நம்ம நார்மலாக நம்ம இந்தியன் ரெசிபியில் கூட பாஸ்தா மாதிரிலாம் பண்ணோம்னா ரொம்ப நல்லா வருது. இந்த மாதிரி இந்த ஹர்ப்ஸ் மட்டும் இல்லை, ஜென்ரலாகவே ஹர்ப் அப்படிங்கிறத வந்து நம்ம வீட்டில் வைக்கும்போது தேவையானப்போ ஃப்ரெஷ்ஷாக ஆர்கானிக்காக எடுத்துக்கலாம். இன்னொன்று, இதை நம்ம வீட்டில் வச்சு இந்த வெஜிடபிள் கார்டனோட வச்சு வளர்த்தும் போது என்னென்னா, இது ஒரு பெஸ்ட் கண்ட்ரோலாகவும் நம்மளுக்கு யூஸ் ஆகும். இது பெஸ்ட் கண்ட்ரோல் வந்து எப்படி பண்ணோம் அப்படின்னா, இப்போ பேசல் இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து பேசல் வச்சுருக்கேன். இதுவும் ஒரு ஹர்ப் தான். இப்போ தான் நான் முந்தானத்து தான் எல்லா பேசலும் அறுவடை பண்ணியிருக்கேன். இந்த பேசலை நான் காலிஃப்ளவர் பக்கத்தில் வச்சுருக்கேன். இது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த காலிஃப்ளவருக்கு வரக்கூடிய இந்த ஒயிட் பட்டர்ஃப்ளை அந்த பூச்சி வந்து இலைக்கு பின்னாடி எல்லாம் புழுக்கள் வைக்கும். அந்த புழுக்கள் வந்து தான் நம்ம காலிஃப்ளவருக்குள்ளே அப்படியே அது டெவலப் ஆகும். ஸோ அந்த வெள்ளை கலர் பட்டர்ஃப்ளை வந்து இது கூட புழுக்கள் வைக்குது இல்லையா, அப்போ வந்து இந்த பேசில் பக்கத்தில் இருக்கும்போது இந்த பேசில் வாசத்துக்கு அது கன்ஃபியூஸ் ஆகி இங்கே வராது. ஸோ இந்த காலிஃப்ளவர் பக்கத்தில் பேசில் வைக்கிறது, அப்புறம் எதுக்கெல்லாம் பக்கத்தில் நிறையா பூச்சிக புழுகு வருமோ அது பக்கத்துல எல்லாம் இந்த ஹர்ப்ஸ் வைக்கும்போது அதோட வாசத்துக்கு அது வந்து ரொம்ப டிஸ்ட்ராக்ட் ஆகி அது அது என்ன சாப்பிட வருதோ அது எங்கேன்னு தெரியாமல் கன்ஃபியூஸ் ஆகி போயிடும். அதெல்லாம் வந்து ஒரு ப்ளஸ் நம்ம ஹர்ப்ஸ் வந்து நம்ம வெஜிடபிள் கார்டனில் ஹர்ப்ஸ் வைக்கும்போது. இது பாருங்க, இது வந்து வண்டு எவ்வளோ வந்து இது வந்து பாலினேட் பண்ணும். கத்திரிக்காய் பாருங்க, கொத்து கொத்தா கத்திரிக்காய் வச்சிருக்கு. பூக்கள் பாருங்க எவ்வளோ பூக்கள் வச்சிருக்குன்னு. இந்த மாதிரி எல்லாம் நிறைய இந்த பாலினேஷனுக்கு பாருங்க கொத்து கொத்தா வந்திருக்கு. இந்த மாதிரி பாலினேஷனுக்கு வரும்போது என்ன ஆகும்னா, அந்த ஹர்ப் வாசத்துக்கு நிறைய பட்டர்ஃப்ளைஸ் வரும். இந்த ஹெர்ப்ஸ் வந்து நம்ம பறிக்காம விட்டோம்னா ஃப்ளவர்ஸும் வரும் அதில். அதுக்கு நிறைய பட்டர்ஃப்ளைஸ் வரும், நல்ல குட் பெஸ்ட் நிறைய வரும். அதெல்லாம் வந்து பாலினேஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். பேட் பெஸ்ட் வந்து அந்த வாசத்துக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகி அதை சாப்பிட வரதை விட்டுட்டு அது வேற எங்கேயோ போயிடும். ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட்டு. ப்ளஸ் நம்மளுக்கு வந்து ஆர்கானிக்காக நம்ம அப்பப்போ கீரை வந்து நம்ம ஹெர்ப்ஸ் வந்து நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். என்னென்ன வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் இத்தாலியன் ஹெர்ப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு blend. Italian basil, flat leaf basil வச்சுருக்கேன் நான். பார்ஸ்லி வைக்கலாம். சைவ்ஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய காடு மாதிரி வந்ததில் எல்லாம் காணாமல் போயிடுச்சு. சைவ்ஸ் அங்கே வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம வெந்தயக்கீரை வைப்பேன், சிலாந்த்ரோ, கறி லீவ்ஸ். கறி லீவ்ஸ் பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு கறி லீவ்ஸு. இதெல்லாம் வந்து நம்ம வீட்லேயே வந்து ஆர்கானிக்காக நம்ம வந்து அழகாக அதை வந்து காம்போஸ்ட்டு கவு மென்யூர் போட்டே வர வச்சுக்கலாங்க. கருவேப்பிலை எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. இதுவும் அதே மாதிரி கருவேப்பிலையை பொடி பண்ணி வச்சுக்கலாம். சீசன் இருக்கும்போது கருவேப்பிலை எண்ணெய் ஆட்டி வச்சுக்கலாம் தலைக்கு தேய்க்கிறதுக்கு. தொகையல் பண்ணி வச்சுக்கலாம், ஒரு வருஷத்துக்கு அப்படியே இருக்கும். அதே மாதிரி சிலாந்த்ரோ நம்ம போய் பார்க்கலாம். சிலாந்த்ரோ பார்த்தீங்கன்னா இந்த கார்டனில் சிலாந்த்ரோ வச்சுருக்கேன் பாருங்க. மல்லி இலை, இதெல்லாம் வந்து இந்தியன் மல்லி இலை. அதில் அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடியெல்லாம் பெருசாகிறதுக்குள்ளே ஷேடு வந்து இதை வந்து தடுக்கிறதுக்குள்ளே இதெல்லாம் நம்ம ஊடு பயிராக போட்டு எடுத்துக்கலாம். இதெல்லாம் பீர்க்கங்காய் கொடி பந்தல்ல எட்டிருச்சுன்னா உங்களுக்கு நிழல் வந்துடும். அதுக்குள்ளே இதெல்லாம் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அது வந்து மல்லியவே நான் பூக்களுக்கு விட்டுருவேன் சில மல்லிகளையெல்லாம். அது ஏன்னா அதுவாகவே விதையாகி கீழே விழுந்து அந்த விதையை அடுத்த தடவை வந்து முளைக்கும். இது வந்து கார்லிக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு வகையான மல்லி. இந்த மல்லி பார்த்தீங்கன்னா இங்கே வியட்நாமீஸ் கிட்ட இருந்து நான் வாங்கினேன் இந்த மல்லி. இது பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்டுக்கு வரும் இந்த மல்லி. நீங்கள் உடைக்க உடைக்க அது சைட் பிரான்ச்சஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இது வாசமும் நல்லா இருக்கும். இது ஒரு வகையான மல்லி, வாசமும் நல்லா இருக்கும். நம்மளோட மல்லியெல்லாம் இந்த ஹைட் வந்துருச்சுன்னா பூ வந்துடும் இந்நேரம். ஆனால் இது வந்து பூ வரக்க ரொம்ப நாள் ஆகுது வந்து பூ வைக்கிறதுக்கு. நல்ல ஹைட்டாக வரும். நான் கொஞ்சம் நெருக்கமாக வச்சுட்டேன். இன்னி கூட கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சா செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்டுக்கு வரும். இது ஒரு மல்லி. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னாலே நம்ம வந்து எவ்வளோ எல்லாமே இருக்குது நம்ம வீட்டில். சிலாந்த்ரோ வச்சுக்கலாம், மல்லி, அப்புறம் வந்து பாருங்க புதினா எல்லாம் பறிச்சிருக்கிற இப்போ தான். இது கீழெல்லாம் போய் அந்த தொட்டியோட கேப்லேருந்து கீழெல்லாம் வந்து வந்துட்டு இருக்கு புதினா. இது எல்லாமே வந்து ஹேர்ப் வைக்கிறது மட்டும் இல்லை, உடச்சு உடச்சு விடணும். அப்பப்போ உடச்சு விட்டுட்டு விட்டோம்னா தான் உங்களுக்கு பாருங்க இந்த மாதிரி எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி விட்டோம்னா தான் நிறைய பக்க கிளைகள் வந்து நிறைய வரும். எல்லாம் யூஸ் பண்ணலினா கூட ஃப்ரீசரில் போட்டு வைக்கலாம், பொடி பண்ணலாம், ட்ரை பண்ணி ஃப்ரீசரில் போட்டு வைக்கலாம். அந்த மாதிரிலாம் செஞ்சு வைக்கும்போது நம்மளுக்கு வந்து எப்பவுமே இதெல்லாமே நம்மளுக்கு வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பேட்ச் பேட்சாக போட்டு நம்ம எடுத்துக்கலாம்.